வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமி நாராயணன் வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு போது உங்களது ராசியாதிபதி செவ்வாய் 4ல் வந்து நீச்சம், அதுவும் சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன், கொஞ்சம் தாயார் சார்ந்த விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு பிடிவாதமோ இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒரு காரிய தாமதத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமோஷன்ஸும் இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் சனி உடைய தொடர்பு இருக்கும்போது, பார்வை இருக்கும்போது அந்த ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து சனியுடைய நட்சத்திரத்திலே போகும்போது அந்த ஒரு டென்ஷனை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தாயாரோட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து பேசுறது, வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் வந்து கொஞ்சம் ரக்டாக ஓட்டாமல் கொஞ்சம் பொறுமையாக ஓட்ட பாருங்கள். ஏன்னா வந்து ரோட்டில் போகும்போது பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அவன் ஓட்டுறதை பார்த்தா என்னமோ ரேஸ்க்கு ஓட்டுற மாதிரி சாதாரண ரோட்டே போகிறாங்க, எங்கெங்கே குண்டு குழி இருக்குன்னே நமக்கே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது விழுந்து வாரதுக்கான யோகங்கள் இருக்கனால கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 11ல் வராருங்க. ஸோ 11ல் வரும்போது, அதுவும் நம்ம வீட்டு நட்சத்திரத்தில் வரும்போது கொஞ்சம் அது ஒரு 2-3 நாட்கள் வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் லாபங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ லாபத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி வந்து திடீர் ராஜயோகம் சொல்லுவோம், விபரீத ராஜம். ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து 8ஆம் இடமும் 11ஆம் இடமும் ஒரு கனெக்டிவிட்டி வரும்போது உங்களுக்கு திடீர் ராஜயோகம் விபரீத ராஜயோகமாக மாறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏதாச்சும் வந்து வராத காசு வர்றது, ஏதாச்சும் வந்து நிலபுலங்களில் வந்து மாட்டிகிட்டு இருக்குங்க, செட்டில்மெண்ட் ஆகாமல் இருக்குன்றதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் என்னென்னா கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸ்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனியும் சுக்கிரனும் வந்து ஒரு மீட் ஆகிற ஒரு காலகட்டம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு பெரும் பணம்னும் போது ஒரு லைஃப் டைமில் வந்து ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்களேன், ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கும். அது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அப்புறம் 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து அவர் வந்து 9ல் வராருங்க. ஸோ 3 6 9 வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள். ஸோ வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாவது மண்டை உடைச்சல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரீதியில் தாங்க போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ அது வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களுக்கான விஷயங்களாக இருக்கனால ஒன்றும் பெரிய ஒரு தவறான விஷயமாக இல்லை. ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்தில் போகும் பெருத்த லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள் வந்து வெளிநாடு சென்று போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது நல்ல ஒரு பிரயாணங்கள், ஸோ வேலையில் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல ஒரு அபிவிருத்தி அடைஞ்சு நல்ல டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலையில் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற இடங்கள் வந்து 11இல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவி உறவு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் நட்சத்திரம் நாதன் கொஞ்சம் நீச்சமாக இருக்கும்போது, அவிட்ட நட்சத்திரத்தில் நீச்சமாக இருக்கும்போது ஒரு சில வார்த்தைகள் நடைமுறையில் வந்து கொஞ்சம் கேவலமாக பேசிக்கிறது இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக இருக்கும். பட் லாபம் இருக்கணும், கண்டிப்பாக லாபம் இருக்கும். திடீர் ராஜ யோகங்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2லிருந்து வக்கரமாகும்போது யாராருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் வந்து குரு வக்கரமாக இருக்கும் அவங்களுக்கு பெருத்த லாபங்கள், பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது வந்து ஒரு சிறப்பான விஷயம் தாங்க. ஸோ அது வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து ரொம்ப நல்ல விஷயங்களாக மாறுது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து குருவின் வக்கரம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் வந்து காரியம் கொஞ்சம் வேகமாக நடக்காமல் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் ஏற்படுத்தும். அது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிலப்புலன்கள் அமைவதற்கான வாய்ப்பு, அது மாதிரி ஏதாவது வீடு கீடு வாங்கலாங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 10 மற்றும் 11ஆம் அதிபதியான சனி. ஸோ 10 11ஆம் அதிபதி சனி வந்து சனி ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. அதுவும் குருவுடைய சாரத்தில் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, பணம் மற்றும் செல்வாக்கு எல்லாம் அதிகரித்து ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இப்போ பார்த்து இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுக்தி பலன்கள் மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னும் போது சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 9லிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக செய்யுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இப்போ 11ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க தந்தை தந்தை வழியான விஷயங்களெல்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள் அடுத்த கிரேட் போகிறது, பெரிய பதவிகள் வகிக்கிறது, பெரிய ஒரு வெளிநாடு சென்று ஒரு பெரிய லாபங்களோட அவங்க செட்டில் ஆகிறது, இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அது ஒரு மேஷ லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தின்னு சந்திரன் நாளில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் பிரயாணங்களை ஏற்படுத்தும். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து 12இல் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இதில் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்தும். வாரத்தின் முற்பகுதியில், அது திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து நாளில் வந்து நீச்சமாக இருக்காங்க. ஸோ நாளில் நீச்சமாக சனியுடைய சாரம் கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். தாயார் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். ஸோ அம்மாட்ட பேசும்போது கொஞ்சம் அம்மாவுக்கு பிடிவாதம் இருக்கும். ஸோ கொஞ்சம் அவ சொல்லுவாங்க, இடம் உடம்பு பேசுறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த செவ்வாயும் சனியும் வந்து ஒரு பார்வை மற்றும் நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது அந்த எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மேஷ லக்னமாக வந்து ராகு தேசாபதி, ராகு வந்து 12லிருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் நல்ல லாபங்களை கொடுத்துருவார். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்க நல்ல ஒரு பெரிய ஒரு லாபங்களை அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கான அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் ட்ராவல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் தான் ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். மேஷ லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள், குரு வந்து 9 மற்றும் 12ஆம் அதிபதி 2ல் இருக்கும். ஒரு சிறப்பான பலன்கள், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மற்றும் 6ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள். ஸோ நிறைய பிரயாணங்கள் இருக்கும். வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி விஷயம் இருக்கும். ஆன்மீக சிந்தனை நிறைய இருக்கும். எங்கன்னா அமைதியாக போய் உட்காந்துடலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதிகமாக கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது ஒரு நமக்கு ஒரு மூளையில் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அது வந்து பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 6ல் இருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், அதாவது நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை சம்மந்தமான விஷயங்கள், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் தான், பட் அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய உடல்நலத்தில் வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த சட்ட ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அந்த விசா ப்ராசஸிங் இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் வந்து நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும். மேஷ லக்னமாக சுக்கிர தசாவது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 11 சிறப்பான பலன்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ண மனசு உள்ளே வரணும் சாமி. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து அந்த பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அது வந்து ரெகுலராக பண்ணணும். ஸோ ஏதோ வந்து சாமிக்கிட்ட வந்து எனக்கு வந்து இது கொடுத்தா அது கொடுக்குறேன்னு வியாபாரம் பேசாமல் மனம் ஒன்று இறைவனை பிரார்த்தனை பண்ணணும். கண்டிப்பாக அடுத்த அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் உள்ள சுக்கிரன் என்ன மாதிரி விஷயம், வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கம்யூனிகேஷன்ஸ், ஸோ கொஞ்சம் கம்யூனிகேஷன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஒரு இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்ற விஷயங்கள் நம்ம மனதை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். காரணம் என்ன, 3ல் செவ்வாய் வந்து அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த பாதிப்புகள் இருக்கும். இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள், சின்ன சின்ன அவமானங்கள் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன். ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள் வந்து வரும்போது அது வந்து இப்போ 8ல் இருக்குது. ஸோ 2 5 8னாலே வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமான. வந்து கேதுடைய சாரத்தில் வந்து குழந்தைகள் நிறைய கேள்வி கேட்கும், நம்மகிட்ட வந்து முரண்டு பிடிக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், கொஞ்சம் அவசியம் தேவை. ஓகேங்களா? விநாயகர் இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதை பிடிங்க. ஸோ அதை பிடிக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ அது வந்து பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவு வந்து தானங்கள், ஸோ சில நல்ல தானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்ன மாதிரி தானங்கள் பண்ணலான்னும் போது யாராச்சும் ஒரு குழந்தைகளுக்கு வந்து துணிமணி எடுத்து கொடுக்குறது, இல்லைன்னா ஏதாச்சும் பென்சிலு பேனா ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறது, ஒரு குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஒரு கர்மாங்கிறது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குது, அவங்களாம் வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது நெருக்கடிகள் இருந்தால் அவங்க மற்ற குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு வந்து இது வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதி, உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உடனே ஓகே கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது எல்லாமே இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு நெருடல் இருக்கும். ஸோ என்னடா அது ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிறாங்களோங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். பின்னாடி அவங்க இப்படி பேசினாங்க அப்படி பேசினாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ யார் என்ன பேசினாலும் ரியாலிட்டி ரியாலிட்டி தான். நீங்கள் உங்கள் இதில் கரெக்டாக இருந்துட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த நீச்ச கிரகம் நட்சத்திரத்தில் வரும்போது நமக்கு வந்து மனசில் வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ் ஏற்படுத்தும், மனசில் வந்து சின்ன காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய, ஏன்னா வந்து இந்த நீச்ச கிரகமாக இருக்கிறனால தான் வந்து ப்ராப்ளம். அதனால் வந்து வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். பட் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து யாராச்சும் மனக்க சலனங்களோ மனசில் சில காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக வேலையில் வந்து கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். பட் லாபம் இருக்குமானா லாபம்லாம் இருக்கும், பட் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 3ல் இருக்குது. ஸோ 7ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், கொஞ்சம் சந்தேகங்களால் அந்த மன சலனங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனம் பண்ணணும். சந்தேகம்லாம் படாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வேர்ல்டு வந்து ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டு. அதனால் வந்து உட்காந்து சந்தேகப்பட்டாலாம் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. இருக்கிற லைஃப் வந்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகணும், நம்ம ஹாப்பியாக இருக்கணுங்கிறது வந்து மைண்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக வந்து சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான குரு வந்து ராசியிலேயுமே வக்கரமாக இருக்கிறனா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராதுனாலும் அது சின்ன சின்ன மன சலனங்களை கொடுக்கும்.
ஏன்னா வந்து அது 8ல் உள்ள குரு வந்து வக்கரமாக போகும்போது பிடிவாதம், ஏதாச்சும் தேவையில்லாத ஒரு பிடிவாதம், நண்பர்கள் மற்றும் இளைய மூத்த சகோதரால் வந்து சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சனி வந்து 10இலிருந்து 10இல் இருக்க சனி வந்து உங்களுக்கு வந்து குருவுடைய சாரத்திலே போதும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வர மாதிரி தெரிஞ்சாலும் கொஞ்சம் மன சலனங்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்து நடந்துக்கணும். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்க வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். நிலபுலன்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் வந்து சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து 11ல் ட்ராவல் பண்ணுவாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாய்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். புதன்கிழமைக்கு மேலே வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்கும் புதன் வியாழனில். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன மனக்காயங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை மனக்காயங்கள் வரலாம். ஸோ அதனால் மாமியார் மாமியார் சம்மந்தமான விஷயங்களை ஏதாச்சும் வந்து நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐயோ அவமானப்படுத்தாங்க குதிக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. டாக்குமெண்டேஷன் விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் ராகு 11ல் இருந்து அது வந்து சனியுடைய தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி வந்து அவர் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத பிடிவாதங்கள், சில சந்தேகங்கள் இதெல்லாம் மனசில் வரும். ஸோ அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுருங்க. அதே நேரத்தில் வக்கரமாக இருக்குன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்கள் க்ரியேட் ஆகாது. யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் வந்து குரு வக்கரமாக இருக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்ட் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயங்கள், நண்பர்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியம். ரிஷப லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து 10ல் இருந்து அது வந்து குருடைய சாரத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். கொஞ்சம் காரியத்தில் வந்து ரொம்ப வேகமாக நடக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது அவர் வந்து 8ல் போகிறார். அதுவும் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து ஒரு மனக்காயங்கள், மன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து ஏதாவது குழந்தைகளுக்கு வந்து துணி எடுத்து கொடுக்குறது, ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குறது, வெளி குழந்தைகளுக்கு கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு பென்சில் பேனா வாங்கி கொடுக்குறது, இதனால் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறதுனால இந்த கர்மாங்கிறது வந்து நமக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு கனெக்டிவிட்டியில் தான் நடக்கும். ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க.
ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களும். குரு தசாபுத்தி இருந்தால் ரிஷப லக்னம் வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி வந்து 11 பற்று இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே மட்டும் இல்லாமல் ரிஷப லக்னம் வந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கேதுடைய சார்ந்த குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஏடாவிடமாக கேட்குறது என்ன இந்த மாதிரிலாம் பேசுனேன். அதனால தான் சொன்னேன், இந்த பரிகாரங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுக்குறதுல வந்து இந்த பெரிய பரிகாரமாக எடுத்துக்கோங்க. அதே ஒரு ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது வந்து 5ல் இருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஏன்னா கேது வந்து சூரியனுடைய சாரத்தில் இருந்து அது வந்து 8ல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாராச்சும் வந்து போலீஸ் சாமியார் வந்து நம்மகிட்ட காசு கேட்குற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க, ஆட்டையை போட்டுருவாங்க. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினு சுக்கிரன் வந்து 1 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 10லும் சிறப்பான பலன்கள் எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் வேலையில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள், அவமானங்கள், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிற அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ என்னங்க, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. mithuna rasi. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து புதன் கேதுன்னும் போது நமக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மென்டலி வந்து ஒரு மாதிரி ஒரு அன்ஈசினஸ் தெரியும். ஏன்னா புதன் கேதுனாலே அந்த ஒரு நிறைய விஷயம் நினச்சி அப்படி யோசிப்போம். ஸோ வண்டி வாகனங்கள் சின்னதாக வந்து ரிப்பேர் ஆகிறதோ, ஸோ அதனால் ஒரு சின்ன கவலைகள் வர்றது, தாயார் சார்ந்த விஷயங்கள் சின்ன கவலைகள் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து அது கேதுடைய விஷயங்கள் அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியில் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாகிறதும் அதை வந்து கேது பார்க்குறது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சச்சரவுகளோ, ஒரு மாதிரி ஒரு பேச்சுக்கள், ஒரு மாதிரி கேவலமான பேச்சு பேசி அதனால் ஒரு சலனங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தாயார் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அம்மா சம்மந்தமான விஷயங்களை வந்து அவங்க என்ன பண்ணாலும் கம்முன்னு இருக்கிறது இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி, ஸோ 2ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்களை கொடுத்தாலும் கொஞ்சம் வந்து அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் பேச்சில் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, ரக்டாக பேசுகிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 3ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கிறது. ஸோ 3, 7 மற்றும் உங்களுக்கு வந்து அந்த சூரியன் இருக்கிறது வந்து சுக்கிரனுடைய சாரம். ஸோ சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது 9ல் இருக்கும் சுக்கிரன் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய இருக்கும். ஸோ கணவன் மனைவியோட பிரயாணம் பண்ணலாம். சில பேர் வந்து வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறது, வியாபார விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த நடைமுறையில் வந்து சின்னதாக வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். காரணம் என்னென்னா சுக்கிரன் வந்து அந்த செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், கொஞ்சம் எமோஷனாக பேசுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து குடும்பத்துலேயும் வந்து சில ஏதாவது ஒரு டிக்கெட் வந்து நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுற மாதிரி விஷயங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து 9ல் இருக்கும்போது குழந்தைகள் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கான நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்துரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய ட்ராவல் நல்ல விஷயம் இருந்தாலும் கொஞ்சம் பணம் நிறைய செலவாகுதுங்கிற ஃபீலை கண்டிப்பாக எடுத்துரும். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் நீச்சமாக இருக்கும்போது வேலை விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுறது, எமோஷனாக பேசி மற்றவங்களை காயப்படுத்துறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து வெளிநாடுல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பேச்சினால் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றது, ஒரு விரோதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் லாபங்கள் வருமானா லாபங்கள்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. பட் ஆனால் அந்த பேச்சு தான், பேசுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிற டைமில். மற்றபடி ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 12ல் இருக்க. ஸோ 12ல் இருக்க குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியாகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியான சனி வந்து 9ல் இருக்கிறது. அதுவும் வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாக வந்து ஒரு எமோஷன் ஆகுது, ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து 10ஆம் அதிபதி 12லும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். மற்றபடி வந்து லாபங்கள் இருக்கும். லாபங்கள் இருந்தாலும் என்ன அது இப்படிலாம் இருக்கணுமேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 11ஆம் அதிபதியான செவ்வாய் 2ல் இருக்கும்போது மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு எமோஷன்ஸ், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க நல்ல வருமானங்கள் இருந்தாலும் மனக்காயங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசுகிறதை பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலான ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் 3ஆம் அதிபதியாக இருந்து 7ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயார் சார்ந்த உறவுகளில் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், எலும்பு சம்பந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தினா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 6 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருந்து 2ல் இருக்கும்போது வருமானத்துக்கு எந்த குறைவு இருந்தாலும் நடைமுறையில் வந்து கொஞ்சம் கேவலமாக பேசுகிறது, குடும்பத்தை நினச்சி வருத்தப்படுறது, மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை இடங்களிலும் சரி, மூத்த சகோதர நண்பர்கள்ட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஸோ நம்ம ஏதாவது ஏன் வல்கராக பேசுகிறோங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்காரும்போது ராகுடைய விஷயங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ராகு 10இலிருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், அதுவும் வந்து சனியுடைய சாரத்தில் வந்து 9ல் இருக்கிற சனி வந்து நிறைய பிரயாணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அந்த வேகமாக நடக்கலைங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபதி வந்து புதன் வந்து 1 4ஆம் அதிபதி 7 இருக்கும்போது அது வந்து புதன் கேது சாரத்தில் போகும்போது தன் தாயார் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கும். வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாவது ஃபைன் அடிக்கிறது, ஏதாச்சும் வந்து ஒரு இட உடமாக போகிற மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து அம்மாவை வச்சு ஏதாவது பிரச்சனை, வீடு சொத்து சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்கள், மனசில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தங்கள் வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதியாக இருந்து அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது வந்து 4ஆம் மூலம் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த கேதுங்கிற ஒரு விஷயம் வரும்போதே அது வந்து ஒரு நமக்கு ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. அது வந்து ஒரு கர்மா கிரகம் வந்து அந்த கர்மிக் பிளானட் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது அது செவ்வாயோட சாரம் நல்ல வெளிநாட்டில் இருக்கும், நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களை போகிறது வரது எல்லாமே இருந்தாலும் பட் போக்குவரத்தில் ஆன் the வேல வந்து சின்னதாக ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து அது செவ்வாய் நீச்சமான ஒரு கிரகம் இப்போ இருக்கிறனால கொஞ்சம் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நான் வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள், வெளிநாடோ வெளியூரோ பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். பட் டிஸ்கம்ஃபர்ட் கொஞ்சம் இருக்குங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போகுதுங்க. ஸோ அதுவும் வந்து மீன ராசியில் வரப்போகுது. ஸோ மீன ராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகிற அந்த மூமெண்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து, பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 25 தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ 25லேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும்போது கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்படுற, ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்டர் ஆகி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் டோட்டலாக வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி, தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுகின்ற அபாயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இது காலபுருஷனுக்கு வந்து 12ஆம் இடம்ன்றதுனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும். அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து அந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல். இது வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கும்? ஸோ மேஜராக வந்து இது பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளே அந்த ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் அந்த ஏப்ரல் மாதத்தில் வரணும். ஸோ அந்த சனி புத்தி அந்தரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஸ்டிக்காக வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குருமார்கள், நிறைய குருமார்கள் பார்த்திங்கன்னா இந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்குவேன், சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டமாலு வெளியில் வந்து வெடித்து அவங்க மேலே கேஸ் போடுறது, உள்ள தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு, அது ஒரு விஷயம். இல்லை எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷனல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம், அவர் உள்ள தூக்கி போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அது ஒரு மாதம் தான் இருப்பார், சொல்ல முடியாது. பட் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். ஏன்னா வந்து இது வந்து சம்மந்தமே என்ன, செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்மந்தமான விஷயங்கள் டிசீஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனினாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும். அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ராகுவோடய சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வர்றது, அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஓகேங்களா? சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாகிற மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம். ஸோ இது வந்து மார்ச் 20, 25 தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியே ஆகிடும். பெயர்ச்சியாக இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும். ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன். பட் இதோட பாதிப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு 3 மாதங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு அந்த ஷேக் இருக்கும். அது ஒரு ரெகுலர் லைஃப் வந்துடும், அவ்வளோதான். <laughs> ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம். ஸோ நல்லதே நடக்கும். நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.